ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஷனன் தோட்டத்தில் நேற்றிரவு 7:30 மணி அளவில் தீப்பரவல் ஏற்பட்டது. இதனையடுத்து ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் தீயணைப்பு பிரிவினர், போலீசார், பிரதேச மக்கள் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீப்பரவலினால் பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்களை சேர்ந்த 50 பேர் ஷெனன் தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அப்போ படபடன்னுச்சு, லயம் பூரா எரிஞ்சு வந்துருச்சுங்க. ஒரு சாமான் எடுக்கலாமல் போச்சுங்க. பிள்ளைகள கை பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டோம், அங்கிட்டு ஓடிட்டோம். லயம் பூரா எரிஞ்சு அங்கிட்டு பதிவில் ஆளே வந்து அவிச்சாங்க. அப்புறம் தான் தண்ணி மோட்டர் வந்து அதுவும் அவிச்சிச்சு.
ஃபயர் சர்வீஸ் ஒழுங்கான முறையில் இருந்திருந்தால், அதை நாங்கள் சொன்ன டைமுக்கு வந்திருந்தான்னு சொன்னால் இவ்வளோ பெரிய அனர்த்தம் வந்து நடந்திருக்காது. உடனடியாக நடக்காதனால தான் இவ்வளோ பெரிய அனர்த்தம் நேற்று நடந்துச்சு. இதே மாதிரி இரவு டைமில் நாங்கள் தூங்குற போது நடந்திருந்தால் எத்தனை உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்குன்னு தெரியாது.
தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியின் போது காயமடைந்த 5 தோட்ட தொழிலாளர்கள் வட்டவள பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.